வணக்கம், வாழ்க வளமுடன். அடிக்கடி விமானம், சிறு விமானங்கள் விபத்துக்குள்ளாச்சு அப்படி இப்படின்னு நம்ம நியூஸில் நிறைய கேட்போம். பயிற்சி விமானம், போர் விமானம் விழுந்து நொறுங்கியதுன்னு கேட்போம். இந்த கேள்விகள் வரும்போது பிளாக் பாக்ஸ்ன்னு ஒன்று சொல்லுவாங்க, கருப்பு பெட்டி. அதுவும் உடஞ்சி சிதறாமல் எப்படி கிடைக்குது அவங்களுக்கு, எப்படி அதை தேடி எடுக்கிறாங்கங்கிறத பற்றி கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னா, எந்த பயங்கர விபத்தாக இருந்தாலும் இந்த பிளாக் பாக்ஸுங்கிற ஒரு விஷயம் தீப்பிடிக்காது, உடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த டிரான்ஸ்போர்ட் பயணிகள் பாசஞ்சர் ஃப்ளைட்லாம் இருக்குது இல்லையா, ஏர் பஸ்லாம், அதில் 1க்கு 2 பாக்ஸுகள் இருக்கும். ஒன்று ஃப்ளைட் சம்மந்தப்பட்ட வேகம், உயரம் போன்ற தகவல்களை ரெக்கார்டு செய்யும். இன்னொன்று வாய்ஸ் ரெக்கார்டர், காக்பிட்டில் கடைசி வினாடி வரை நடைபெறும் உரையாடல்களை ரெக்கார்டு செய்யும். இதற்கு பெயர் தான் பிளாக் பாக்ஸ். வண்ணம், இது பேர் தான் பிளாக் பாக்ஸை தவிர இது மஞ்சள் அல்லது ஆரஞ்சு நிறத்தில் இருக்கும். இந்த பிளாக் பாக்ஸ் விமானத்துக்கு உபயோகமில்லாத பொருள். விபத்துக்கு பிறகுதான் அது முக்கியத்துவம் பெறுகிறது. அது மாதிரி எந்த மிஷின் இயங்கும்போது உபயோகப்படாத ஒரு பாகத்தை பிளாக் பாக்ஸ் என்று அழைப்பது ரொம்ப காலமாக வழக்கத்தில் இருக்கிறது. அப்படின்னா நம்ம உடம்புல கூட இதெல்லாம் தேவையில்லைன்னு வெட்டி எடுக்கிறாங்களே, அதுவும் அப்போ பிளாக் பார்ட்ஸ் தானா? இப்படி ஒரு குதர்க்கமான கேள்வி என் மண்டையில் ஓடுது. சரி, இந்த பிளாக் பாக்ஸ் பற்றி சில விஷயங்கள் அடுத்தடுத்த நியூஸில் எப்பயாவது நீங்கள் விபத்துன்னு கேட்கும்போது பிள்ளைகளுக்கு அதில் இருக்கிற பிளாக் பாக்ஸை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். அந்த நிகழ்வோடு சேர்த்து நீங்கள் இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட புரிஞ்சுக்கிட்ட நல்ல விஷயத்த பிளாக் பாக்ஸ் பற்றி குழந்தைங்களுக்கு எடுத்து சொல்லும்போது கண்டிப்பாக அவங்க மனசில் சக்குன்னு பதிஞ்சிடும். ஏன்னா அந்த நிகழ்வோடு சேர்த்து சொல்லும்போது. வாழ்க வளமுடன்.